நான் என்னுடைய தந்தையார்கிட்ட நான் வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Mettur Ayyappan. இன்றைக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு வீடியோவை தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாரம்பரியமா பயன்படுத்தின ஒரு வீடியோ. இது யாருன்னு கேட்டீங்கன்னா என்னுடைய அப்பா தான் இவர். இவர் என்னுடைய தந்தை அப்படின்னு சொல்ல எனக்கு மிக பெருமையான என்னுடைய தந்தை இவர் தான். அப்படிப்பட்ட ஒரு அற்புத மனிதர். அதே என்னுடைய தாயார் வந்து இறந்துட்டாங்க. என்னுடைய தாயாருடைய பெயர் தாயம்மாள். என்னுடைய தந்தையாருடைய பெயர் வந்து சேவி கவுண்டர். எங்க அப்பாவுடைய அப்பா பெயர் வந்து மாதைய கவுண்டர். அவருடைய பெயர் வந்து குட்டசேவி கவுண்டர். இவங்களுடைய பாரம்பரியமான ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள். விவசாயிகள் அப்படின்னு சொன்ன உடனே உடனே பார்த்தீங்கன்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, கவலை மத்திய ஏத்தம் இறைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல கிணத்துல இருக்கக்கூடிய நீரை வந்து பம்ப் செட்டு மோட்டர் அப்படின்னு இல்லாத காலத்துல அது ஏத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாட்டை வச்சு கவலை அப்படின்னு சொல்லக்கூடியது ஏத்தம் இறைக்கிறது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கணினியில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோட்டங்கள்ல வந்து மாட்டை வச்சு உழவு செய்யறது. இது மட்டும் இல்லாம அந்த மாட்டு வண்டி இந்த காலத்துல கனரக வாகனங்கள் வந்து இன்னைக்கு நவீன வாகனங்கள் எத்தனையோ வந்து ஏராளமா வந்துருச்சு. அப்படி இருந்தாலும் அது வருங்காலத்துக்கு முன்ன வந்து மாட்டு வண்டி, கட்ட வண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பாரம்பரியமான எருது மாட்டை வச்சு ஓட்டக்கூடிய அந்த அற்புதமான வண்டிகளை வச்சுதான் பயன்படுத்தி இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க ஒரு அற்புதமான ஒரு விவசாயி அப்படின்னு சொல்ல என்னுடைய தந்தை. என்னுடைய தந்தை மட்டும் விவசாயி இல்லை, எங்களுடைய பாரம்பரியமான குடும்பமே வந்து விவசாய குடும்பம். இன்றைக்கு ஏன் என்னுடைய தந்தையை வந்து இங்க உட்கார வச்சுட்டு இந்த இடத்துல வந்து காட்டுறாங்க அப்படிங்கறத நினைக்கலாம். ஆமா, என்னுடைய தந்தையும் காட்டணும். என்னுடைய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சினிமா ஸ்டாரு, சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்ன உடனே அவரை எடுத்துட்டு வந்து உட்கார வச்சுட்டு ஓஹோ பயங்கரமா அந்த சினிமா ஸ்டார் வந்து விவசாய நிலத்துல கஷ்டப்பட்டாரா இல்ல பண்ணாரா? ஆல்ரெடி நானே ஒரு சினிமாக்காரன் தான். நான் சினிமாவில தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். சினிமாவுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய குடுமையே சினிமாவுக்காக தான் விட்டுட்டு இருக்கிறேன். ஆனா இருந்தாலுமே கூட எந்த ஒரு பாரம்பரிய விவசாய உட்கார வச்சு நீங்க யாராச்சும் எடுத்து போட்டிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. ஆனா என்னுடைய தந்தை பாரம்பரியமான விவசாயி. நானும் ஒரு பாரம்பரிய விவசாய குடும்பத்துல பிறந்த ஒரு விவசாயி தான். என்னுடைய தந்தை கிட்ட மிக அற்புதமான விஷயம் நிறைய இருக்கு. அந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லலாம். இந்த புல்லாங்குழல் வந்து பாரம்பரியமா ஏகப்பட்ட புல்லாங்குழல் இருக்கு. இது வந்து இப்படி ஊதக்கூடிய மகுடின்னு சொல்லி நெத்தி மகுடி, அல்லையில வச்சு ஊதக்கூடிய அல்ல மகுடி. அதே மாதிரி மோகன குழல் இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாம்பு வரக்கூடிய நம்ம சீனி புருடை அப்படின்னு சொல்லக்கூடிய சீனி புருடை. இந்த மாதிரி பல வகையான பாரம்பரியமான இசைக்கருவிகள் வந்து முன்னோர்கள் வந்து பாரம்பரியமா பயன்படுத்தி இருந்திருக்காங்க. இந்த புல்லாங்குழல் வந்து 24 மணி நேரம் இது வந்து தொடர்ச்சியா வாயில வைக்கிற புல்லாங்குழல்ல சோறு தண்ணி அப்படி சாப்பாடு எந்த தண்ணி கூட இல்லாம இதை வச்சு 24 மணி நேரம் முன்னோர்கள்லாம் ஊதி இருந்திருக்காங்க. அந்த காலத்துல ஊதும் போது ஒரு பெரியவர் ஒருத்தர் ஊதும் போது இதை வச்சு ஊதி இருந்தாராம். 24 மணி நேரம் போட்டி போட்டு பந்தயத்துல ஊதிட்டு இருக்காங்க. அப்போ ஊதும் போது திடீர்னு ஒருத்தர் வந்த உடனே ஏன்டா என்னடா 2 நாள் கணக்குல ஏடா ஊதுவான்னு எடுக்கணும் விழுந்தாங்கன்னா அந்த இழுக்கு இழுக்கு அந்த இது உயிரே போயிடுச்சு, அவர் இறந்துட்டாராம். அப்படிப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் பாரம்பரியமான ஒரு தமிழர்கள் வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு அற்புத மனிதர்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோடி தான் இந்த புல்லாங்குழல். இந்த புல்லாங்குழல் வந்து என்னுடைய தந்தை வந்து சிறப்பா இதுல வாசிப்பாரு. இந்த புல்லாங்குழலை வச்சு நம்ம முன்னோர்களை என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, மோடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோடி வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க, மோடி அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி பண்டிகை காலங்கள்ல வந்து புல்லாங்குழலை வச்சுட்டு ஊதுவாங்க. அப்ப புல்லாங்குழலை வச்சு ஊதிட்டு இந்த முட்டை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாந்திரிக மாதிரி ஏதாச்சும் ஒளிச்சு வச்சுட்டு இந்த புல்லாங்குழல் வாசியரோடு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இந்த முட்டை எங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த புல்லாங்குழலையே வாசிச்சு சொல்லுவாங்க. இல்ல முட்டை இந்த இடத்துல இருக்குது, இருக்கு இருக்கு, இல்ல இல்ல அப்படிங்கிறத இந்த புல்லாங்குழல அற்புதமா வாசிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். இதை விட இந்த நம்ம சீனி புருடை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீனி புருடை இன்றைய வரைக்கும், அன்றைய காலத்துல இன்றைய வரைக்கும் அந்த சீனி புருடை ஊதும் போது அதனால பாம்பு, நாகப்பாம்பு வந்து முன்னால வந்து ஆடும் அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமா நம்மளுடைய முன்னோர்கள் தமிழர்களுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லாத நம்மளுடைய பாரம்பரிய கண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கண்ணன் வந்து, கண்ணன் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு புல்லாங்குழல் தான் ஞாபகம் வரும். இந்த அல்லை பத்தி வச்சு ஓதக்கூடிய அந்த அல்லை மகுடி புல்லாங்குழல், இது ஒரு அற்புதமான ஒரு இசை. இந்த இசையை என்னுடைய தந்தையார் வந்து மணிக்கணக்கில் இசைப்பாரு. ஒரு அற்புதமான ஒரு இசைக்கருவி. இது சார்ந்து என்னுடைய தந்தை கிட்ட நிறைய விஷயத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்முடைய தந்தையிட்ட பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்பா.
என்னுடைய தந்தையாருடைய சிறப்பு நேர்காணலை தான் நம்ம பார்க்க போறோங்க. பார்ப்போம். அப்பா, இந்த புல்லாங்குழலுடைய சிறப்பை பத்தி நிறைய நீங்க எனக்கு சொல்லுங்க, நம்மளுடைய நேயர்களுக்காக சொல்லுங்க.
சொல்றேன்.
சொல்லுங்க, இந்த புல்லாங்குழல் வந்து எந்த வயசுல எப்படி கத்துக்கிட்டீங்க?
நான் 16 வருஷத்துல இது ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தோம். ஆடு மேய்க்கலாம் எல்லாம் ஒரு 10 பசங்க சேர்ந்தோங்க. அப்போ ஆத்துக்காட்டுல நிறையா நாணா வரும். அந்த நாணாவை பெருக்கிட்டு வந்து எல்லாம் ஆளுக்கு அறுத்து, சின்ன நாணா பேக்கு நாணா, பெரிய நாணா இந்த கயிற்றுல போகிற நாணா, இது எல்லாம் கொண்டாந்து பண்ணி அது ஒரு ஆள் பண்ற ஆள் ஒரு ஆள் இருப்பான். அவங்ககிட்ட கொடுத்து பண்ணி ஆளுக்கு அப்பெல்லாம் என்ன நாலுலாம் எட்டுனா இப்படி அவங்ககிட்ட பண்ணி கொண்டாரம் வந்தா பண்ணி நாங்கள் வாங்கி அதெல்லாம் ஊதுவோங்க. நாங்கள் முதல்ல ஊதி பழகிக்கிட்டோங்க.
ஊதி எந்த மாதிரிலாம் அது ஊதி பழகுனீங்க?
அது சின்ன பையனில் இந்த மூச்சு பிடிக்கிறதெல்லாம் சும்மா போடணும் பிடிக்க முடியாது.
எப்படி பழகுறதெல்லாம் இது?
அதில் என்ன அந்த எதனாச்சும் ஓட்டைக்கு பாதம் கொல ஒரு கோல் குச்சி அதை எடுத்து சின்னத்துலேருந்து 10 16 வருஷத்துலேருந்தே அது ஊதணுங்க. அப்படியே ஊதி பழக்கம் ஆகிடுச்சு.
அது மூச்சு பிடிக்கிற பயிற்சி. அது எப்படி அந்த பயிற்சி எடுக்கிறது?
அது அப்படியே ஊதனா மூச்சு வரா அப்படியே பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊதிட்டா அதை நம்ம ஊத முடியும். ஒரே மட்டுமான ஊத முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊதி இந்த எதை சிக்கினாலும் அந்த ஓட்டையாக கருத்து எடுத்து வச்சுக்கிட்டு ஊதுவோங்க. ஊதி அப்புறம் அதே பழக்கம் ஆகி போச்சு. அப்புறம் அவன் கோல் ஊதிக்கிட்டு இருந்தான். அட எனக்கு ஒன்று கொடுங்கடா நானும் ஊதுறேன் அப்படின்னு போய் அவங்கள கேட்டோம். இது அப்போ என்ன எட்டனா எட்டனா கொடுப்பீங்கன்னா அது சீனி பொருள். சரி நான் எட்டனா கொடுத்துட்டு அதை நான் ஒன்று வாங்கிக்கிட்டோம். அப்புறம் இன்னொரு ஆள் ஒன்று அவன் ஒன்று வாங்கிக்கிட்டான். இப்படி ஒரு 4 7 வாங்கினாங்க. அவங்கவுங்க வாங்கிட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க. அவங்கவுங்க ஊதுறதுக்கு அவங்கவுங்க வீட்டு பக்கம் ஊதிக்கிட்டு இருந்தாங்க. இது நான் கொண்டாந்து இங்கே ஊதிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த 16 வருஷத்துலேயே அப்புறம் அது கொஞ்ச நாள் ஊதாத இருந்தால் வேற குழல் ஒரு குழல் கொடுத்தாங்க.
ம்.
பன்னீர் ஊது.
சரிங்க. இது வந்து இப்ப இந்த குழல் இருக்குதேப்பா. இப்ப இந்த குழல் இருக்கு. புல்லாங்குழல் வந்து இந்த நெத்தி மகுடி.
ஆமாம்.
அடுத்தது வந்து அல்ல மகுடி.
ஆ, சீனி குருடை
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சீனி புருடை. இந்த 3க்கும் ஒவ்வொன்றுக்கும் என்ன வித்தியாசம்?
இது மூணுக்குமா?
ஆ.
அந்த புல்லா அல்லமகுடி ஊதுறது அது ஒன்றும் இல்லை, அது கண்ணை ஊதுறது, அதெல்லாம் எதுவும் வராது.
ஆ. ஆ.
இந்த சீனி புள்ள ஊதுனா பாம்பு வந்துச்சு. நான் ரெண்டு ஆள் ஊதுனாங்கன்னா அந்த பாம்பு வந்துச்சான்.
ம்.
அவங்க பார்த்துட்டு ஓ இது இன்னும் ஊதுனா வம்பாக்கி போயிரும்னா அது பாம்பு பார்த்துட்டு எடுத்துட்டு ஓடி போயிட்டாங்களாம்.
ம். ம்.
இன்னொரு நாள் ஒரு ஆள் கட்டுமான படுத்துட்டு ஊதிக்கிட்டு இருந்தாங்களாம்.
ம்.
எல்லாம் பக்கமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம்.
ம்.
சரி, அந்த பார்த்துக்கிட்டு இருக்கும் பக்கமாக வந்துச்சான்.
ம்.
பாம்பு இருந்துன்னு பார்த்துட்டு அவங்களும் ஓடி போயிட்டாங்களாம்.
ம்.
இந்த சீனி பொடிக்கு தான் அதிகமாக பாம்பு வரும்.
ம்.
இந்த நெத்தி மகுடிக்கு அதிகமாக வராது. ஏதோ அரூபமாக வந்தால் வரலாம்.
ம். ம்ஹ்ம்.
சீனி பொடிக்கு தான் அதிகமாக வரும்.
சீனி புருடிக்கு. சரிங்க.
ம்,
சீனி புருடிக்கும் நெத்தி மகுடிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அது வந்து பாத்தீங்கன்னா ஒரே 2 குழல் மட்டும் அது என்ன?
ஆமாம். அது கொய்யின்னு அது காதில் போய் விழுவும்.
ம்.
எது சீனி புருடை.
ம்.
இது அப்படி போகாது.
ம்.
இது ஒரே கணக்காக தான் போகும். அதுக்கு அது காதில் இதுவாகி ஈயங்காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கும் சீனி புருடை.
ம். எது? ஆ.
அதில் எத்தனையோ சொல்லு, 10 20 சொல்ல 30 சொல்ல அடித்தா அந்த சொல்ல அடித்தா அப்பி வருமா.
என்னது பாம்பா?
ஆமாம்.
ஆ.
அது சொல்லு பிரிக்கணுமா, பிரித்து அடித்தா அப்பி வருமா.
ஆ. ஆஹா.
ஆ,
சரி, இது ஒத்த மகுடின்னு சொல்றோம்ல, அல்ல மகுடி கண்ணன் ஊதுறது. அதுல என்ன எந்த மாதிரி எல்லாம் ஆ.
அதெல்லாம் எதுவும் வராது. ஊதலாம், எல்லாம் பண்ணலாம், அதில் எதுவும் கிடைக்காது.
ஆ. ஆ.
அதெல்லாம் ஒன்றுமே வராது.
சரி, இந்த நம்ம நெத்தி மகுடின்னு சொல்றோங்க. இந்த நெத்தி மகுடியில வந்து நெத்தியில வச்சு ஊதுறங்க.
ஆமாம்.
இது எத்தனை மணி நேரம் இதை மூச்சு பிடிச்சி வாயில வச்சு ஆ.
ம், இது மூச்சு பிடிச்சி நான் ஏதோ ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம் பிடிப்போம்.
ஆ.
பிடிச்சாலுங்கன்னா அந்த காலத்தில் ஊதுனாங்களாம்.
ஆ.
ஊதி எல்லாம் போட்டி போட்டு நான் ஊதுண்டா நீ ஊதுண்டான்னு எல்லாம் ஆளுங்கிட்ட போட்டி போட்டாங்க.
ஆ. ம்.
போட்டு ஊதிக்கிறாங்க.
ம்.
ஒரு நாள் பொட்டா குழந்தைக்கு ஊதிக்கிட்டு சோறு தண்ணி என்னதும் இல்லாத ஊதிக்கிட்டு இருந்துக்கிறாங்க அப்போ மழை காலத்தில்.
ம். ஆ.
அப்புறம் அவங்க வந்தவங்க பார்த்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏன்டா கஞ்சி தண்ணி இல்லாத இப்படி ஊதிக்கிட்டு இருக்கிறீங்களே, இது என்னடா ஆகும் அப்படின்னு இருக்கிறோம்.
ம். ம்.
வந்து ஒரு ஆள் ஊதிக்கிட்டு இருந்தாங்கன்னா ரெண்டு பேர்த்துல அந்த ஊதிக்கிட்டு இருந்தவன ஒரு ஆளை போய் குழல் குடி எடுக்குன்னு வாங்கிவிட்டானாம்.
ம். ம்.
இந்த இருக்கிற அந்த அவன் உடல்ல இருக்கிற ஆவி முடிச்சு அந்த குழல்ல இருந்துச்சான்.
ஓஹோ!
குழல் அந்த ஊத ஊத இந்த குழல்ல போய் அப்படியே நம்பி போயிருது ஊதுனா இந்த ஆவியாகப்பட்டது ஒரு எச்சி வராது, எறும்புல எதுவுமே வராது.
எப்படி ஊத ஊத புடுங்கினதா? ஆ. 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 ஆ.
இது ஊதுனா அதெல்லாம் நம்பி இருந்துக்குது.
ஆ. ஆ.
ஏப்பா அண்ணன் நீ தண்ணி வேண்டியதாக ஊதிட்டு கிடக்குறீங்கன்னு வாயிலந்தத்தை வெறுக்குன்னு போடுவானா.
ஆ.
அவன் பிரான் அப்படி போயிட்டான்.
அப்படியே ஆள் இறந்துட்டாரு.
அப்படி போயிட்டாரான்.
இதெல்லாம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்ன நடந்தது?
அதெல்லாம் வெகு காலம் ஆகுதுப்பா.
ஆஹா.
அதெல்லாம் 4-5 தலைமுறை ஆகுது.
ஆ.
அது இப்போ சொல்கிறாங்க, இப்படிலாம் ஊதாதீங்கப்பா, நம்ம பந்தி போட்டுட்டு ஊதாதீங்க, ஒரு ஆபத்தாகி போயிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இப்ப இந்த புல்லாங்குழல் வந்து எந்த மாதிரி இதுல வந்து இந்த புல்லாங்குழல் செய்யறது?
இதா நல்லா மூங்குல நல்லா அந்த ஜோறு இருக்கணும், ஓட்டை நல்லா பெரிய இதில் ஓட்டை இருக்கணும். பாரு, இதில் இங்கே ரெண்டு ஓட்டை, இதில் ரெண்டு ஓட்டை, நாலாச்சா. இதுதான் இது பேசுறது. அப்புறம் இது கயிற்றுல படுத்து பாரு, இதில் ரெண்டு அஞ்சு ஓட்டை, இந்த அல்ல ஓட்டை ஒன்று, இதில் பாரு, இதில் அஞ்சு ஓட்டை, இதில் பாரு இங்கே ஒரு ஓட்டை. இதெல்லாம் போட்டு இதுக்கெல்லாம் முழுக்கு வைக்கணும். இதில் தான் இதுதான் அந்த குழல் வர்றது, அந்த திருவணம் கொடுக்கறது இந்த முழுக்கு தான். இது இல்லை, இதில் அடைக்கலைன்னா இது மொத்தமாக ஓன்னு போகும். இதில் இதை அடைச்சா எப்படி வருது, இதை அடைச்சா எப்படி வருது, இதை அடைச்சா குழல் நல்லா கணக்காக வருதா அப்படின்னு இந்த முழுக்கு வச்சு அடிக்கணும்.
இது முழுக்கு அப்படிங்கிறது எதுல வரக்கூடியது?
முழுக்கு தேனுப்பா, கொம்பு தேனு, தோலை தேனுக்குதுல்ல, அதை வலிக்கிறது அந்த ஏட்டை, அதை அப்படி நாம்பி வெயில்ல வச்சா அது அப்படியே கொல கொலன்னு ஆகுது. அதை எடுத்து நாம கொண்டாந்து உருண்டை பண்ணி நெவலில் வச்சுக்கிட்டா இது முழுக்கு தான். இதுதான் முழுக்கு தான். இதுதான் முழுக்கு.
இதுதான் அதனுடைய முழுக்கு.
ஆமாம்,
எல்லாம் குழலை வச்சுட்டு அந்த காலத்துல மோடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமப்புறங்கள் நடக்கக்கூடிய இந்த பண்டிகை, மாரியம்மன் பண்டிகை, அந்த மாதிரி டைம்ல மோடி அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. அப்ப அந்த மோடி அப்படின்னா என்னப்பா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுவா.
மோடினா அந்த எனக்கு தெரியும், வேற ஆளுக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறது எனக்கு தெரியும்.
என்ன கொடுப்பீங்க?
எதா இருந்தானா முட்டையா இருந்தானா சாமான எந்த சாமானமாக இருந்தாலும் கொடுக்கலாம் அவங்ககிட்ட.
யாருக்கிட்ட? அந்த வைக்கிறவங்கிட்ட.
அந்த அவன் போய் நான் ஊதுனா அவங்ககிட்ட கொடுக்குற ஆளுகிட்ட நான் ஊதுறது அவங்ககிட்ட போய் நின்னா நிறைய ஆளுங்க ஒரு 5-6 ஆளுங்க ஒரு குந்த வச்சிருவாங்க. ஒரு 10 பேர் 8 பேர் குந்திக்கிட்டு இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே போவாங்க. அந்த ஆளுங்க இருந்து அந்த இது வாங்க போகிற ஆள் எல்லாத்துக்கிட்டையுமே போவான். அந்த ஆளுக்கிட்ட போவான், அந்த ஆளுக்கிட்ட போவான், அந்த ஆளுக்கிட்ட போவான், எல்லா ஆளுக்கிட்டையுமே போவான்.
யாரு அந்த மோடி எடுக்கிற ஆளு?
ஆமாம், மோடி எடுக்க
ஆனா அந்த எடுக்க போற ஆளுக்கு எதுவுமே எங்க இருக்கு பொருளுங்கிறத விஷயம் தெரியாது.
அதெல்லாம் அவனுக்கு தெரியாது.
உங்களுக்கு ஊதுற உங்களுக்கு தெரியும். அது எப்படி ஊதி காட்டுங்க? அது ஊது.
அது அப்போ அது அந்த எல்லா ஆளுக்கிட்டையும் போனால் போய் நின்னா அவங்ககிட்ட இல்லை, அவங்ககிட்ட இல்லைன்னே தான் அடிப்பான். அந்த இருக்கிற ஆளுகிட்ட போனால் அவன் கண்டுக்கணும். யாரு அவன் நல்ல ஆளாக வந்து அவன் கண்டுக்கணும். அவனாண்டு போய் நின்னா கின்னு 3 அடி அடித்தா அவனை கொண்டாப்பா அந்த சாமானத்தை அப்படின்னு அவன் வாங்கிக்குவான்.
ஓ, அது இருக்குது இல்லைங்கிறத ஊதுறது.
இப்படித்தான் அந்த காரை. ஆமாம், போனால் இது அப்படி இருக்கிறவங்ககிட்ட போனால்
அதை ஊதுங்க. <laughs>
அப்படி அப்படி இருக்கிறவங்க கிட்ட போனா அப்படி, இல்லாதவங்க கிட்ட போனா ஒரே அடி. இல்ல, இல்ல.
இது வந்து முன்னோர்கள் வந்து மாதிரி
ஆமா, அது நிறைய இப்ப இல்ல. இந்த 40-50 வருஷத்துக்கு முன்னே அது எடுக்கிறோங்க. நாங்களே எடுப்போங்க.
இது வந்து காலங்காலமா முன்னோர்கள்
எப்பயுமே இருக்குதுப்பா, இன்னைக்கு இல்ல.
இதா தலைக்கட்டு தலைக்கட்டா.
ஆமா, அது எந்த கலியுகம் பிறந்ததுல இருந்தே வருது.
இது முன்னோர்
பண்றது, ஊதுறது, மலை மாலை ஊதுனது. அவன் ஒரு கண்ணு தெரியாத கபோதி மலை மாலை ஊதிட்டு இருந்து, அவன் எப்பேர்ப்பட்ட ஆள் இந்த குழல் ஊதுறான்னு சொல்லி அவன் பிரச்சனை கொண்டு போய் ஆத்துல தள்ளி போட்டு போயிட்டான்.
ஓ.
அங்க போய் பார்க்க போக அவனுக்கு ரெண்டு கண்ணு இல்லை. அவனை தள்ளனதும் முதல்ல தூக்கிட்டு போயிடுச்சு. நாம இந்த குழலுக்கு ஆசைப்பட்டு கிணத்து ஆத்துல தள்ளி நம்ம பிரச்சனை போயிட்டானே அப்படின்னு போய் பார்த்தா அவன் இல்லை.
கண்ணு தெரியாத.
கண்ணு தெரியாதவன் தான் அந்த குழல் ஊதுனான் மலை மாலை. அந்த சத்தத்தை கேட்டு இவன் அந்த இதை கேட்டு அவனை கொண்டு போய் குளத்துல தள்ளி விட்டான். அந்த மாதிரி நடந்துக்குது இந்த காலம், இப்ப இல்ல. அது எப்பயோ.
இந்த காலங்காலமாவே இது வந்து இந்த குழலுக்கு அந்த புல்லாங்குழல்
கலியுகம் பிறந்ததுலேருந்தே இருக்குது.
இந்த குழல் வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. இந்த குழலை கத்துக்கிறதுங்கிறது அவ்வளவு ஒரு ஈஸியான முறை கிடையாது. இது பாரம்பரியமா கத்துருக்காங்க. இந்த மூச்சு அப்படிங்கிறத சும்மா வாயில வச்ச உடனே ஊதின உடனே எடுக்கிறது கிடையாது. இது மணிக்கணக்கில் ஊதக்கூடிய ஒரு விஷயம். நம்ம மூக்குல மூச்சு வாங்கி வாயில இந்த வழியா இந்த மூச்சு விடணும். நம்ம ஊதக்கூடிய இந்த மூச்சு பூரா நம்மளோட உயிரே இந்த குழலுக்குள்ளதான் இருக்குது அப்படிங்கிறாரு என்னுடைய அப்பா. அந்த அளவுக்கு இதை வச்சு ஊதணுமா. இதை எந்த மாதிரி இதை கத்துக்கணும்? ஏன்னா எனக்கே அந்த குழல் ஊத தெரியாது, எங்க அப்பா கிட்ட இருக்கு, எனக்கே ஊத தெரியல. இது எப்படி இது கத்துக்கணுங்கிறத எங்க அப்பா கிட்ட கேட்கலாம். அப்ப இதை கத்துக்கிறதா இருந்தா நம்ம எந்த மாதிரி வந்து கத்துக்கணும்?
இதை முதல்ல கத்துக்கிறதா இருந்தா, கொட்டை குழல் சின்னதா ஓட்டை, அதை எடுத்து ஊதணும். இந்த மொளா கோல் ஓட்டை, அது நல்லா புரடுக்குதுல்ல, அதை எடுத்துக்கணும். அதை ஆடு மேய்க்கிற காட்டுல, ஒரு வேலை பண்ற காட்டுல குந்திக்கிட்டு அதை ஊதி, அதை மூச்சு அதை வர்றதை பழகிக்கணும். இது சாம அப்பெல்லாம் வறுப்பாங்க, சாமம் துயரம் வரும். அதில் நல்லா பெருங்க சாம கட்டை வரும். அதை எடுத்து அதை எதுனா இது ஓட்டை இல்லைன்னா கூட அதில் ஏதோ ஒரு குச்சிட்டு குத்தி அதை ஊதி முன்ன அந்த மூச்சு இழுத்து பழகிட்டா, அப்புறம் நீ போய் குழல் வாங்கிக்கலாம். கொடுப்பா, குழல் ஒன்று எனக்கு பண்ணி கொடுப்பா அப்படின்னா, அவன் குழல் பண்ணி கொடுத்துருவான். அவன் பண்ணி கொடுத்தா, அவன் விரல் காட்டுவான், பாருப்பா, இந்த மாதிரி தான் நீ அடிக்கணும், இப்படித்தான் அடிக்கணும் பாருதா, மேலே ரெண்டு விரல் இதில் இப்படி.
இதுல மொத்தம் எத்தனை ஓட்டை இதுல இருக்கும்?
இதுல இங்க இதுல ஆறு. இதுல ஆறுல, இதுல ஊதுறது நாலு தான். ஒரு ஓட்டை விட்டுறணும். இதுல பாரு, சைடு ஓட்டை இருக்குது, அது முழுக்க வச்சு அடிச்சு விடணும். எதுலையுமே அஞ்சு ஓட்டை, அதுல நாலு தான் புழங்கணும், ஒரு ஓட்டை விட்டுடணும். அப்படி சும்மா போனதுமெல்லாம் இது பழக முடியாது.
சரி, இப்ப இளைஞர்கள் கத்துக்கிறதா இருந்தா இது எந்த மாதிரி முறையில கத்துக்கணும்?
அப்படித்தான் பழகணும்.
எப்படி?
தான் கொட்டைக்கோல் குச்சி, நான் மொளா குச்சி இந்த அந்த மூச்சு முன்ன மூச்சு இழுத்து பழகணும். மூச்சு இழுத்து பழகினா அது கை திருப்பிக்கலாம். மூச்சு இழுக்கிறது தான் பெரும் பிரச்சனை. சும்மா சாதாரண போனதும் ஓதுனா மூச்சு இழுத்து போடலாம்னு எப்பயுமே நினைக்கக்கூடாது. ஓத சொல்ல பார்க்கலாம்னா.
அது எவ்வளவு நாள் கத்துக்கணும் அந்த மூச்சு இழுக்கிறது?
அதெல்லாம் 2-3 மாசம் ஓதணும். சும்மா போனதும்லாம் பழக முடியாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஊதிக்கிட்டு இருந்தா அப்பாரம் ஒரே மட்டுமா ஓதுனா அப்பாரம் அது வந்து.
ஃபர்ஸ்ட் மூச்சு இழுத்து பழகிட்டு அப்புறம் அந்த விரல
ஆமா, முன்ன மூச்சு பழகணும். சும்மா நீ போய் நீ குரல் கூட கை திருப்பலாம், மூச்சு இழுக்க முடியாது.
அதுக்கு அடுத்து கை திருப்புறது.
இதெல்லாம் பண்ணலாம். மூச்சு இழுக்கிறது தான் முக்கியமா. இது உயிரை இதில் உள்ள போயிருது. மூக்கில் தான் வருது. வாயில வர காத்தெல்லாம் துளி கூட எங்கேயும் போகாது. இதில் தான் ஏறணும். மூக்கோட்டையில இருக்கிறது தான் வெளியே வரும்.
இப்படி இந்த குழல் ஊதுறதுனால எந்த பாதிப்பு ஏதாவது உண்டா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது. இன்னும் நல்லா இருக்குது.
இந்த இதயத்துக்கு வந்து அதனுடைய
ஆமா, அதெல்லாம் மின்னி நல்லா இதாக இருக்குது.
ஆரோக்கியமா இருக்குது.
ஆரோக்கியம் அருமையா இருக்குது ஊதணும்.
இதை ஊதும். அப்ப இந்த குழலை வந்து பாத்தீங்கன்னா வாயில வச்சுட்டு உங்களால எத்தனை மணி நேரம் எவ்வளவு நேரம் ஊத முடியும்?
ஊதுவோம், ஒரு 2 மணி நேரம் கூட ஊதுவோம். 2-3 மணி நேரம் கூட ஊதுவோம். அப்படி ஊதுனா என்ன சடங்கு என்னன்றாங்க, நம்ம நேரம் ஊத வேண்டாம்ப்பா, இது ஏதோ வயசுக்கு பிசுக்கு பாம்பு வந்து ரெண்டு வாக்கில் நீ ஊதிக்கிறீங்கன்னா அது வந்தா ஏதாவது ஒரு இடக்கு பண்ணி விட்டு போயிடும்.
இன்னமும் பாம்பு வந்து பயம் இருக்குது.
பாம்பு இதை ஊதக்கூடாதுன்னு எல்லாமே ஊதிக்கிட்டு இருந்தா இது என்னப்பா ஊதுற, இது பாம்பு வந்துட்டும்னே தான் சொல்றாங்க. செத்த நேரம் ஊதலாம், ஒரு 5 நிமிஷம் நான் ஊதலாம். அதுக்கு பின்னால் எடுத்து நம்ம நாலு மூச்சு பிடிச்சி ஊதுனா இது போயிடும், அங்க போயிடுது.
இங்க பாம்பு கிட்ட
பாம்பு கிட்ட போகுது. அதுக்கு இந்த குழல் சத்தம் அதுக்கு காதுல போய் ஏறுது. அது அப்பி புறப்படுதான். இந்த சத்தம் கொய்யின்னு போனா அதுக்கு அது எப்படி இருக்குமோ வருதான். அதுக்கு தான் ஊதுனா நம்ம நேரம் ஊத வேண்டாம், ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஊது. நான் ஊதுறது 2 மணி நேரம் கூட ஊதுவோம் அப்படிங்கிறாங்க. அதனால 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊதுவோம். ஆட்டுக்காட்டில் போய் எடுத்துட்டு போனா ஊதுவோம்.